உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சுய சிகிச்சை முடித்த பிறகு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமது முதுகுத்தண்டு, இரத்த ஓட்ட மண்டலம், நிணநீர் மண்டலம், நோய் எதிர்ப்பு மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மண்டலம், தோல் மண்டலம் ஆகியவற்றை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குணப்படுத்த வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் காண்பித்துள்ளோம். மேலும் உங்களுக்கு உடலில் வேறு ஏதேனும் தொந்தரவு இருந்தால் இதே சிகிச்சையை பலமுறை செய்யலாம். முதுகுத்தண்டை குணப்படுத்தும் முதல் படி. முதுகுத்தண்டில் சி ஒன்னிலிருந்து வால் எலும்பு வரை கடிகாரம் சுற்றும் திசையில் குணப்படுத்தும் சக்தி கோலை சிறிய வட்டங்களாக சுழற்ற வேண்டும். அதேபோல் வால் எலும்பிலிருந்து சி ஒன் வரை குணப்படுத்தும் சக்தி கோலை சுழற்ற வேண்டும். இரண்டாவது படி, குணப்படுத்தும் சக்தி கோலை சாய்வாக பிடித்துக்கொண்டு சி ஒன்னிலிருந்து வால் எலும்பு வரை ஓவல் வடிவில் சுழற்ற வேண்டும். இதை மூன்று முறை செய்ய வேண்டும். மூன்றாவது படி, குணப்படுத்தும் சக்தி கோலை சாய்வாக பிடித்துக்கொண்டு சி ஒன்னிலிருந்து வால் எலும்பு வரை நேராக மேலிருந்து கீழாக, பிறகு கீழிருந்து மேலாக நகற்ற வேண்டும். இப்போது இரத்த ஓட்ட மண்டலத்தை குணப்படுத்தும் முறை. கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை. இப்போது நரம்பு மண்டலம். கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை. இப்போது நிணநீர் மண்டலம். இதே மாதிரி கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை. இப்போது நோய் எதிர்ப்பு அமைப்பு. கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை.
இப்போது எலும்பு மண்டலம். கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை. இப்போது தசை மண்டலம். கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை. இப்போது தோல் மண்டலம். கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கை வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து வலது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து இடது கால் வரை, கிரவுன் சக்ராவிலிருந்து ரூட் சக்ரா வரை.